என்ன அசிங்கப்படுத்துறதே உனக்கு வேலையா போச்சு அப்படின்னு சொல்லி vanitha மேலே பயங்கரமாக கோவப்பட்டிருக்காரு ராபர்ட் மாஸ்டர். என்னன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். பிக் பாஸ் நிகழ்ச்சி மூலமாக பிரபலமானவங்க தான் vanitha மற்றும் ராபர்ட் மாஸ்டர். இவங்க ரெண்டு பேரும் சில வருஷங்களுக்கு முன்னாடி ரிலேஷன்ஷிப்பில் இருந்து பிரிஞ்சு போனவங்க தான். ரொம்ப நாள் கழித்து ஒரு இன்டர்வியூ மூலமாக ரெண்டு பேருமே இப்போ சந்திச்சிருக்காங்க. அதில் நிறைய விஷயங்கள் வந்து அவங்க பேசியிருந்தாங்க. முதல்ல ராபர்ட் மாஸ்டர் வந்து vanitha கிட்ட, நீ நிறைய பேரை கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கல, நான் உங்ககிட்ட கேள்வி கேட்குறேன் அப்படிங்கிற மாதிரி தான் ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னை பற்றி நீ என்ன நினைக்கிற அப்படிங்கிற மாதிரி vanitha கிட்ட ராபர்ட் மாஸ்டர் வந்து கேட்குறாரு. அதுக்கு vanitha வந்து, நீ ஒரு நல்ல மனுஷன், ரொம்ப சின்சியரான ஒரு ஆள். பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியில் வந்ததுக்கு அப்புறமா ராபர்ட் மாஸ்டர் உங்களை பற்றி பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி என்னோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து நிறைய பேர் என்கிட்ட சொன்னாங்க. நான் எல்லாத்துக்கும் என்ன சொன்னேன் அப்படின்னா, ராபர்ட் என்ன பேசினாலும் கோபத்தில் தான் பேசுவான், கோபத்தில் பேசுகிறத வந்து சீரியஸாக எடுத்துக்கவே கூடாது. நான் கூட கோபத்தில் என் அப்பா விஜயகுமாரை பற்றி பேசியிருக்கிறேன், ஆனால் எனக்கு இருக்கிற பெருந்தன்மை அவங்ககிட்ட இல்லவே இல்லை அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. ஃப்ரெண்டுன்னு வந்துட்டா அவங்க மேலே வச்ச பாசம் எப்போவுமே மாறக்கூடாது. அவங்க தப்பு பண்ணாலும் சரி ரைட்டு பண்ணாலும் சரி அது அப்படியே தான் இருக்கணும். ஒரு சில விஷயங்களை அக்செப்ட் பண்ண முடியாமல் இருந்தால் கூட அதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அந்த விஷயத்தில் நான் எப்போவுமே உன்னை விட்டு கொடுத்ததே கிடையாது, இனியும் நான் உன்னை விட்டு கொடுக்க போகிறதே கிடையாது. உனக்காக ஒரு ஃபேமிலியை சீக்கிரமாக உருவாக்கிக்கோ அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. அடுத்ததாக மக்களுக்கு நான் ஒன்று சொல்லிக்க விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் ஒரு நிமிஷம் உட்காந்து பேசிட்டா எல்லாமே சால்வ் ஆகிடும். நடுவில் ஒருத்தரை தூது அனுப்புறதெல்லாம் வேணவே வேணாம். நேராக முகத்துக்கு நேராக உட்காந்து பேசிருங்க, பிரச்சனையை முடிச்சுக்கோங்க. மனசில் ஒன்று நினச்சிட்டு வாழ்கிறதெல்லாம் வாழ்க்கையே கிடையாது அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. அடுத்து vanitha வந்து, நான் ஒவ்வொரு கலராக சொல்லும்போது அதுக்கு ரிலேட்டடாக ஏதாச்சும் ஒரு விஷயத்தை பற்றி பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. vanitha வந்து பிளாக் அப்படின்னு சொல்லும்போது ராபர்ட் மாஸ்டர் வந்து ராபர்ட் நான் தான் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாரு. க்ரீன் அப்படின்னா அவருடைய குடும்பத்தை வந்து சொல்லியிருந்தாரு. ரெட் அப்படின்னா vanitha தான் ரெட் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாரு. இப்போ நல்லா தான் பேசுகிற, ஆனால் ஏன் பிக் பாஸில் மட்டும் பேசாமல் விட்டுட்ட அப்படிங்கிற மாதிரி vanitha வந்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இதை பார்த்து தான் ராபர்ட் மாஸ்டர் வந்து கொஞ்சம் கடுப்பாயிடுறாரு. நான் கிளம்புறேன், முக்கியமான கேள்விலாம் கேட்காம என்னை வந்து அசிங்கப்படுத்துறதே உனக்கு வேலையாக போச்சு, கடைசியில் என்னை வந்து அசிங்கப்படுத்திட்ட, எல்லார்கிட்டையுமே கேட்குறேன் ஆனால் என்கிட்ட மட்டும் அந்த வந்து கேட்கவே மாட்ற அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அரசியலை பற்றி என்கிட்ட ஏன் கேட்கல அப்படிங்கிற மாதிரி vanitha கிட்ட ராபர்ட் வந்து கேட்குறாரு. vanitha வந்து கொஞ்ச நேரம் ஷாக் ஆகிடுறாங்க. அதுக்கப்புறமா ராபர்ட் மாஸ்டர் வந்து எனக்கு அரசியலில் விருப்பம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி இந்த இன்டர்வியூ வந்து முடிக்கிறாங்க. கடைசியாக vanitha வந்து இன்னும் கொஞ்ச நாளில் நம்ம ரெண்டு பேரும் அரசியலில் சந்திப்போம் அப்படின்னு சொல்லி அவங்களுமே முடிச்சுக்கிறாங்க.